தமிழ்நாடு ரேஷன் கடைகளில் புதிய மாற்றம், தமிழக அரசு அதிரடி அறிவிப்பு, மக்கள் மகிழ்ச்சி. இது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் செயல்பட்டு வரக்கூடிய முப்பத்தி நான்காயிரத்து எழுநூற்று தொண்ணூறு நியாய விலைக் கடைகளிலும் கட்டாயமாக அனைத்து அட்டைதாரர்களுக்கும் அச்சடிக்கப்பட்ட ரசீதுகளை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து வெளியான அறிக்கையில் கூறியிருப்பதாவது, இனி தமிழகத்தில் உள்ள அனைத்து நியாய விலை கடைகளிலும் மக்களுக்கு பொருட்களை வழங்கும் போது அதற்கான ரசீதுகளை வழங்க வேண்டும் என்றும், இவற்றை வழங்குவதற்கான காகிதங்கள் பிப்ரவரி மாதம் வரையில் நியாய விலை கடைகளில் வழங்கப்பட்டிருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றை தொடர்ந்து வழங்க தமிழ்நாடு காகித ஆலை நிறுவனத்திடமிருந்து காகிதங்களை கொள்முதல் செய்து கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தற்போது உள்ள இருப்பின்படி மே மாதம் வரையில் காகிதங்கள் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் நியாய விலை கடைகளில் அச்சடிக்கப்பட்ட ரசீது வழங்கப்படுகிறதா என்பதை மத்திய அரசு கண்காணித்து கொண்டிருக்கும் என்றும், ஊழியர்கள் தங்களுடைய பணிகளை சரிவர செய்து முடிக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் இந்த ரசீது வழங்கப்படுவது சார்ந்து வந்துள்ள மாற்றங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.